She is all yours. நீ அவளை என்ன வேணாலும் பண்ணிக்க. எனக்கு அவ கஷ்டப்படுறதை விட சூர்யா கஷ்டப்படணும். இன்னைக்கு நடக்கிற அந்த விஷயத்துல அந்த ப்ராஜெக்ட அவங்க நினைச்சு கூட பார்க்க கூடாது. அதான் ரொம்ப முக்கியம். ஒரே கல்ல ரெண்டு மாங்கா என்று சிரித்துக்கொண்டே சதீஷ் கிளம்ப தயாரானான். இனிமே என்ன மாப்பிள்ளைனே கூப்பிடுங்க, நம்ம தான் சொந்தக்காரங்களாக போறோமே என்று மகேஸ்வரனின் முகம் சந்தோஷத்தில் மின்னியது. அசடு வழியும் அவன் முகத்தை பார்த்த சதீஷ் கஷ்டப்பட்டு தன்னுடைய உதட்டில் சிரிப்பை வரவழைத்துக் கொண்டு சிரித்தான். எல்லாம் நல்லபடியாக நடந்து முடிந்த பின்னர் எனக்கு தொடர்பு கொள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். அதே சமயம் சூர்யாவை வழிமறைத்த இருவர், நீதான் அந்த சூர்யாவா, பிரீத்தியோட புருஷனா என்று கேட்டனர். சிறிது நேரமாகவே சூர்யாவுக்கு ஏதோ தப்பாக நடப்பது போல தோன்றிக் கொண்டிருந்தது. பிரீத்தி வீட்டிலும் காணவில்லை, ஆபீஸிலும் இல்லை. அவள் எங்கு சென்றிருப்பாள் என்று சூர்யா யோசித்துக் கொண்டே இருந்தான். அப்பொழுது அடையாளம் தெரியாத நபர்கள் பிரீத்தியை பற்றி விசாரித்தபோது மேலும் அவனுக்கு சந்தேகம் கூடியது. பிரீத்தி எங்க இருக்கா? நீங்க எல்லாம் யாரு? உங்களுக்கு என்ன வேணும் என்று சூர்யா அவர்களை பார்த்து மிரட்டினான். ஆனால் அவர்களோ சூர்யாவின் மிரட்டலுக்கு அஞ்சவில்லை. உன்னோட வலது கையை எடுக்கவா இல்ல இடது கையை எடுக்கவா, உனக்கு எது வசதி, சீக்கிரம் நீயே முடிவெடுத்துக்கோ என அவர்கள் சிரித்துக்கொண்டே கூறும்போது பிரீத்திக்கு இவர்களால் ஏதோ ஆபத்து நடந்திருக்கிறது என்று மட்டும் அவனுக்கு தெளிவாக புரிந்தது. உடனே அவர்களின் சட்டையை பிடித்துக்கொண்டு, பிரீத்தி எங்க இருக்கிறா? மரியாதையா அவ இருக்கிற இடத்த சொல்லிடுங்க, உங்களை நான் விட்டு வைக்கிறேன் என்று சூர்யா மிரட்டினான். ஒன்றுக்கும் உதவாதவன் தங்களை மிரட்டுகிறான் என்று அவனை அலட்சியப்படுத்தினார்கள். ஆனால் கண்களை மூடி திறப்பதற்குள் சூர்யா கொடுத்த ஒரே அடியில் அவர்கள் பத்தடி தள்ளி போய் விழுந்தனர். சூர்யா கொடுத்த அடியால் வலி தாங்க முடியாமல் கோல்டன் கிளப் என்று அவர்களுடைய பதிலை கூறுவதற்கு முன் சூர்யா அவசர அவசரமாக தன் மூச்சை பிடித்துக் கொண்டு கோல்டன் கிளப் இருக்கும் திசையை நோக்கி விரைந்து ஓடினான். கோபத்துடன் கோல்டன் கிளப்பை நோக்கி வந்த சூர்யாவை கிளப்பின் வெளியே காவல் காத்துக் கொண்டிருந்த இரண்டு பேர் தடுத்து நிறுத்தினர். பிரீத்தி எங்க என்று சூர்யா கேட்டபொழுது அவன் கண்களில் கோபத்தீ தெரிந்தது. அவனை எதிர்த்து சண்டையிட அங்கிருந்த யாருக்கும் தெம்பில்லை. அதில் ஒருவன் மட்டும் தன் கையை உயர்த்தி மகேஸ்வரன் இருக்கும் அறைக்கு வழிகாட்டினான். உள்ளே பாதி மயக்கத்திலிருந்த பிரீத்தியை மகேஸ்வரன் நெருங்கி வர, பிரீத்தி அரை மயக்கத்திலேயே அங்கிருந்த ஒயின் பாட்டிலை ஓங்கி அடித்ததால் அவன் நெற்றியில் ரத்தம் வழிய ஆரம்பித்தது. ச ச ச உன்கிட்ட நான் சாஃப்டா நடந்துக்கணும்னு பார்த்தேன். உன் உதவாக்கிற புருஷனை விட நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன். என்ன புரிஞ்சுக்க மாட்டியே பிரீத்தி என்ற மகேஸ்வரன் பிரீத்தியை நெருங்க பயத்தில் பின்னோக்கி நகர்ந்து கொண்டே சென்றவள் அங்கிருந்த சோபாவில் கால் இடறி விழுந்து முழுவதுமாக மயக்க நிலைக்குச் சென்றாள். அப்பொழுது உள்ளே நுழைந்த சூர்யாவை பார்த்த மகேஸ்வரன், யாராது சிவபூஜையில கரடி பூந்த மாதிரி ஓ, நீதானா அது? ஒன்னுத்துக்கு உதவாத பிரீத்தியோட புருஷன் என்று சூர்யாவை பார்த்து நக்கலாக பேசி சிரித்தான் மகேஸ்வரன். பிரீத்தி அந்த நிலையில் இருப்பதை பார்த்த சூர்யா வேகமாக மகேஸ்வரனை பார்த்து ஓடினான். அதற்குள் மகேஸ்வரன் தன் பின்னால் வைத்திருந்த கத்தியை எடுத்து சூர்யாவின் கழுத்தை கீறியதால் அவனுக்கு காயம் ஏற்பட்டது. இதுவே சூர்யா இடத்தில் வேறு ஒருவர் இருந்திருந்தால் நிச்சயமாக உயிரோடு இருந்திருக்க மாட்டார். கத்தியால் குத்தியும் அவனுக்கு ஒன்றுமே ஆகவில்லை என மகேஸ்வரன் மிரண்டு போய் கத்தியை கீழே தவறவிட்டான். ஒரு நிமிடம் எதையும் பேசாமல் பிரீத்தி பாதுகாப்பாக இருக்கிறாளா என்று பார்த்தான். மயக்க நிலையில் உள்ள பிரீத்தியை பார்த்தவன் வேகமாக மகேஸ்வரனை அறைந்தான். அடுத்து அவன் ஒரு வார்த்தை பேசுவதற்குள் சூர்யா விடாமல் அடித்ததால் அவன் எழுந்திருக்கவே முடியவில்லை. அடுத்து ஒரு அடி அடித்திருந்தால் கூட அவனுடைய உயிர் அவன் கையில் இருந்திருக்காது. அவனுடைய உடல் ஒரு கிழிந்த துணி போலானது. அப்பொழுது கதவின் வெளியே ஒரு குரலை கேட்ட மகேஸ்வரன் மெதுவாக சிரிக்க ஆரம்பித்தான். உன் உசுறு உன் கையில இருக்கணும்னா அப்படியே எஸ்கேப் ஆயிடு என்று அந்த வழியிலும் மகேஸ்வரன் சிரித்துக்கொண்டே சூர்யாவை பார்த்து பேசினான். அதை கேட்டு சூர்யாவின் பிடி மெதுவாக தளர்ந்தது. அவர்கள் முன்னே ஆறு அடி உயரத்தில் ஒருவன் வந்து நிற்க, அவர் பின்னால் மேலும் பதினைந்து பேர் நின்று கொண்டிருந்தனர். சூர்யாவின் கவனம் இப்பொழுது அந்த ஆறடி மனிதன் மீதுதான் இருந்தது. அதை கவனித்த மகேஸ்வரன் சூர்யாவை தள்ளிவிட்டு தட்டு தடுமாறி அவர் பின்னால் போய் ஒளிந்து கொண்டான். பிரதீப் என்று அழைக்கப்படும் இவர் பெரிய பெரிய புள்ளிகளுக்கு பாடிகார்டாக இருந்தவர். இவரை எதிர்த்து சண்டையிட்ட யாருமே உயிரோடு சென்றதாக சரித்திரமே இல்லை. சூர்யாவின் கதை சற்று நேரத்தில் முடிந்துவிடும் என நினைத்து திமிராக நின்று கொண்டிருந்த மகேஸ்வரனுக்கு பிரதீப் அடுத்து சொன்ன ஒரு வார்த்தை தலையில் இடி விழுந்தது போல இருந்தது. ஹலோ சார், உங்களுக்கு கோல்டன் கிளப்ல என்ன வேணும்னு தெரிஞ்சுக்கலாமா என்று பணிவுடன் பிரதீப் பேசுவதை பார்த்த மகேஸ்வரனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. மயக்க நிலையில் ஒரு பெண் அங்கு இருப்பதை பார்த்தவர் மேலும் குழப்பத்துடன் மகேஸ்வரனை பார்த்தார். அவருக்கு இங்கு நடந்த முழு கதையும் தெரியாது. யாரோ ஒருவர் கோல்டன் கிளப்பை உடைத்து மகேஸ்வரனை அடித்தது மட்டுமே அவருக்கு தெரியும். ஆனால் இப்பொழுது அவருக்கு தெளிவாக புரிந்தது, மகேஸ்வரன் சூர்யாவிற்கு ஏதோ பெரிய தவறு செய்துள்ளான் என்று. இவ என்னோட ஆளு என்று மகேஸ்வரன் கூறி முடிப்பதற்குள் அவனுடைய ஐந்து பற்கள் காற்றில் பறந்தன. என்ன தைரியம் இருந்தா அவளை உன்னோட ஆள்னு சொல்லுவ என்று சூர்யா தன் கைகளை முறுக்கிக் கொண்டு அவன் முன் வந்து நின்றான். இது எல்லாம் பார்த்து கொண்டிருந்த பிரதீப் தன்னுடைய கைகளை முறுக்கிக் கொண்டு அமைதியாகவே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். ஒரு நிமிடம் கண்களை மூடிக்கொண்டு பெருமூச்சு விட்டார். தம்பி, இப்போ நான் உனக்கு என்ன பண்ணணும்? என்ன பண்ணா மகேஸ்வரனை விடுவ என்று அழுத்தமாகவும் அமைதியாகவும் கேட்டார் பிரதீப்.
மகேஸ்வரனுக்கு இப்பொழுது சதீஷை நினைத்து கோபமாக வந்தது. பிரதீப் இப்படி யாரிடமும் அமைதியாக சென்றதில்லை. சூர்யாவை பார்த்து அமைதியாக பேசுகிறார் என்றால் கண்டிப்பாக இவன் பெரியாளாக தான் இருக்க வேண்டும். அவனுடன் சுமூகமாக செல்வதே சரி என்று நினைத்து சூர்யாவின் முன் தலைகுனிந்து நின்றான். சூர்யாவிற்கு பிரதீப்பின் நிதானமான பேச்சும் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் முடிவெடுக்கும் திறமையும் அவனுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. இதை நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை. எப்பயாவது இந்த வேலை உங்களுக்கு பிடிக்கலன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா நீங்க என்னை தேடி வரலாம் என்று சூர்யா பிரதீப்பை பார்த்து கூறினான். சூர்யா கேட்ட இந்த கேள்விக்கு பிரதீப்பிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. அதற்கு அமைதியாகவே இருந்தான். ஆனால் சூர்யா அதை கண்டு கொள்ளவில்லை. இவரை போன்ற ஆட்களின் மனதை எளிதாக பிடிக்க முடியாது என்று சூர்யாவுக்கு நன்றாக தெரியும். அப்புறம் இன்னொன்னு, இங்க நடந்தது நாலு சவுத்துக்குள்ளதான் இருக்கணும், அதை மீறி வெளியே தெரிஞ்சது என்று சூர்யா அங்கிருந்த அனைவரையும் பார்த்து லேசாக சிரித்தான். பின் சோபாவில் நடந்தது எதுவும் தெரியாமல் மயக்க நிலையிலிருந்த பிரீத்தியை மெதுவாக தூக்கிக் கொண்டு அந்த அறையை விட்டு வெளியே சென்றான். அந்த அறையை சுற்றியிருந்த அனைவரும் சூர்யா செல்வதற்காக வழிவிட்டு நின்றனர். அவன் மூச்சுக்காற்று கூட படாத தூரம் பயத்தில் தள்ளியே நின்றனர். சூர்யாவும் பிரதீப்பும் பேசிக்கொண்டது பத்து நிமிடம்தான். ஆனால் அந்த பத்து நிமிடத்தில் பிரதீப் சூர்யாவை பற்றி பெரிய அளவில் பேசியது மகேஸ்வரனுக்கு சற்று ஆச்சரியமாகவே இருந்தது. மகேஸ்வரன் இனிமேல் சூர்யா பக்கம் தலை வைத்து படுக்கவே கூடாது என்று முடிவெடுத்தான். இந்த பிசினஸில் அவன் இருபது வருடமாக இருக்கிறான். சூர்யா தன் கையை வெட்டிவிட்டான் என்ற விஷயம் வெளியில் தெரிந்தால் அவன் கட்டி வைத்திருந்த சாம்ராஜ்யம் மொத்தமாக சரிந்துவிடும் என்று நினைத்து இதை மூடி மறைக்க முடிவெடுத்தான். சூர்யா பிரீத்தியை தூக்கிக் கொண்டு அங்கிருந்த ஒரு சிறு கிளினிக்கை நோக்கி விரைந்து சென்றான். அவனது கவலை பல மடங்கு அதிகரித்தது. அந்த கூல்ட்ரிங்க்ஸில் என்ன கலந்து கொடுக்கப்பட்டிருந்தது என தெரியாது. இதனால் அவள் உயிருக்கு ஆபத்து ஏதாவது வந்துவிடுமா என்று யோசித்துக் கொண்டே வேகமாக தொடங்கினான். மூன்று வருடத்திற்கு முன் ஊட்டிக்கு வந்தான் சூர்யா. அவன் விடும் மூச்சுக்காற்று கூட சக்கரவர்த்திக்கு தெரியக்கூடாது என்று அமைதியாகவே இருந்தான். அதனால் என்ன நடந்தாலும் அவன் இருக்கும் இடத்தை காட்டிக்கொள்ளக் கூடாது என்றே எந்த வம்பு தும்புக்கும் போகாமல் இருந்தான். ஆனால் இன்று நிலைமையே வேறு. இனிமேல் அவன் வைத்ததுதான் சட்டம். ஆர் எஸ் பி குரூப்பின் வாரிசாக இருக்கும் சூர்யாவின் இன்னொரு முகம் என்னவாக இருக்கும்? வருங்காலங்களில் பிரீத்திக்கும் மற்றவர்களுக்கும் சூர்யாவை பற்றி தெரியாத பல ரகசியங்கள் தெரிய வருமா?